அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் தமிழ்நாட்டின் தாகூர் என்று போற்றப்படக்கூடிய கவிஞர் வாணிதாசனை பற்றி காண்போம். இயற்பெயர் எத்திராஜ். பெற்றோர் அரங்கத்திருக்காமு, துளசியம்மாள். ஊர் புதுவை அடுத்த வில்லியனூர். வேறு பெயர்கள் புதுமை கவிஞர், பாவலர் ஏறு, பாவலர் மணி, வாணிதாசன், தமிழ்நாட்டு தாகூர் என்பன. இவர் இயற்றிய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம், பொங்கல் பரிசு, இரவு வரவில்லை, சிரித்த நுணா, வாணிதாசன் கவிதைகள், பாட்டரங்க பாடல்கள். இது தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற நூல். இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், விருத்தப்பா இலக்கணமாகும். எழில் விருத்தம் என்ற இந்நூல் விருத்தப்பா இலக்கணத்தில் எழுதப்பட்டது. தொடுவானம், பாட்டு பிறக்குமடா, சமதர்மம் நாடும் சிந்தனையாளர் வாணிதாசன். பாரதிதாசன் எழுதியது தமிழச்சியின் கத்தி, வாணிதாசன் எழுதியது தமிழச்சி மற்றும் குழந்தை இலக்கியம், தொடுவானம், எழில் விருத்தம், பொங்கல் பரிசு போன்ற நூல்களையும் எழுதியுள்ளார். இரவு வரவில்லை, இனிக்கும் பாட இனிக்கும் பாட்டு இது புதுக்கவிதைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நூல்களாகும். பாவேந்தர் பரிசு பெற்ற கவிஞர் அரங்க எத்திராசுலு என்ற வாணிதாசன். கவிஞர் ஏறு, பாவலர் மணி என்று போற்றப்படக்கூடியவர். பிரான்ஸ் அரசாங்கத்தால் அளிக்கப்படக்கூடிய செவாலியர் விருதினை பெற்ற கவிஞர் என்பது இங்கு கூறப்பட வேண்டிய ஒன்று. தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம் இவர் உவமைகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இவர் பாடல்கள் உருசியம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. காலம் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து முதல் ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு வரை.